Rohit Sharma Virat Kohli திடீர் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சா அடுத்த இந்தியன் டீமை பிரைட் ஆக்க போகிறது யார்? இந்தியன் டீம் Rohit Sharma மற்றும் virat Kohli இல்லாமல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ண முடியுமா? virat Kohli மற்றும் ரோஹித் சர்மாவின் கடைசி போட்டி அடுத்த ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டான ஓடிஐ போட்டி தானா அப்படிங்கிறத பற்றலாம் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். Rohit Sharma மற்றும் virat Kohli இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளேயர் ஆஃப் இந்தியன் டீம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய லெஜண்ட்ஸும் கூட. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டி டுவெண்ட்டி ஆகட்டும், அதே போல் டெஸ்ட் கிரிக்கெட் ஆகட்டும், ரெண்டுலேருந்துமே ஒரு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. பட் Rohit Sharma பொறுத்த வரைக்கும் நிறையா டைம் இந்தியன் டீமை லீட் பண்ணியிருக்காரு. அதே போல் virat Kohli லீட் பண்ண டெஸ்ட் மேட்சஸ் எல்லாம் இந்தியன் டீம் அவ்வளோக்கா தோத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு, அந்த அளவுக்கு கேப்டன்சி பண்ணி கொடுத்துருக்காரு. பட் இரண்டு பிளேயருமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அறிவித்து அவங்க ரிட்டையரும் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஆகட்டும், டெஸ்ட் ஃபார்மேட் ஆகட்டும், இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு பேலன்ஸ் இருக்கிறது இந்த ஓடிஐ போட்டிகள் மட்டும்தான். இந்த ஓடிஐ போட்டியிலேருந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சா ஐபிஎல்ல மட்டும்தான் ப்ளே பண்ணுவாங்க. இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியும். அதனால் Rohit Sharma மற்றும் kholi எப்போ ரிட்டையர்மெண்ட், அடுத்த போட்டி ஓடிஐ போட்டி அடுத்து அவங்கள எப்போ இந்தியன் ஜெர்சியில் பார்க்கலாம்னா கண்டிப்பாக அடுத்த போட்டி இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா ஓடிஐ போட்டியில் கண்டிப்பாக அவங்க இடம் பெறுவாங்க, கண்டிப்பாக ப்ளே பண்ணவும் செய்வாங்க. லாஸ்ட்டாக ஐபிஎலுக்கு பிறகு அடுத்து அந்த போட்டியில் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓடிஐ போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ண போகிறாங்க. அது வந்து ஒரு ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாக இருந்தாலும் அடுத்து அந்த சீரீஸ் முடிஞ்சதுமே அவங்க ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிற ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் அன்ஃபிட்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறையா பிளேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துட்டு வர்றாங்க. கண்டிப்பாக இன்னும் டீமில் இருந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி எயிட் ஏஜ் பக்கம் ஆயிடுச்சு. virat Kohli ஆகட்டும், rohit Sharma ஆகட்டும், ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ் லிமிட் ஆயிடுச்சு. ஏஜ் லிமிட்ல கிரிக்கெட்டுக்கு கிடையாது. பட் இருந்தாலும் ஃபிட் ஆக இருக்க முடியாது. ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே போனாங்கனாலே கொஞ்சம் ஃபிட்னஸ் குறைய ஆரம்பிக்கும். ஃபிட்னஸ்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் நல்லா ப்ளே பண்ணி கொடுக்கணும்ல. ஃபார்மில் இருக்க முடியல. கொஞ்சம் சில போட்டிகளாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ் ஆகனால ஃபிட் கம்மியாகிறதுனால ஃபார்மில் இருக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுறாங்க ஆல்மோஸ்ட் விளையாடுறதுக்கு. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா கண்டிப்பாக ஓடிஎஸ்லேருந்தும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாகணும். ஏன்னா ஒரு ஃபுல் ரெஸ்ட்டு கிடைக்குதுல, ஒரு ஒன் இயர் பக்கம் கிடைக்கிது. பிஃபோரே அவங்க ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓடிஐஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த் பக்கம் நடக்கும். நிறைய ஓடிஐஸ் வரும். அது ப்ளே பண்ணாங்கன்னா ஒரு நவம்பர் அக்டோபர் அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓடிஐ போட்டிஸே தொடங்கும். அது முடிச்சதுமே டிசம்பர் முடிஞ்சது மீண்டும் ஜனவரிக்கு மேலே அப்படியே ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்படுவாங்க கண்டிப்பாக. ரோஹித் சர்மாவாகட்டும் kholi ஆகட்டும் ரெண்டு பேருமே சிரமப்படுவாங்க. பட் இருந்தாலும் அடுத்த போட்டி தான் லாஸ்ட் போட்டியா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் எழுந்துட்டுருக்கு. பட் அதற்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த போட்டியை விட்டாங்கன்னா அவங்களுக்கு சிறந்த போட்டி கிடையாது ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு. ஏன்னா அடுத்த போட்டியை பொறுத்த வரைக்கும் India versus Australia test series முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடிஐ ஃபார்மேட் வந்து நடக்க போகுது. ஒரு செப்டம்பர் லாஸ்ட் வீக்கில் ஒரு மேட்சஸும் அக்டோபர் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்கில் இன்னொரு மேட்சஸும் நடக்க போகுது. ஒரு த்ரீ மேட்சஸ் கொண்ட ஒரு ஓடிஐ சீரீஸாக இருக்க போகுது. இந்த சீரீஸ் முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேம்ஸ் இருக்குது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். பட் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் ரோஹித் கோலி ஓடிஐஸில் மட்டும்தான் ப்ளே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாலும் அடுத்து இந்தியன் டீமை வழி நடத்த போகிறது யார்? ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரிட்டையர்மெண்ட் எல்லாமே திடீர்னு தான் அறிவிச்சாங்க. எதுவுமே மேட்சஸ், கடைசி மேட்சஸ், ஃபேர்வெல் மேட்சஸ் அந்த மாதிரிலாம் விளையாடல. ரோஹித் சர்மாலாம் திடீர்னு தான் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு அறிவிச்சார். பட் வந்து பார்த்திங்கன்னா rohitsharma பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அறிவிச்சதும் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க பிசிசிஐ பொறுத்த வரைக்கும். விராட் கோலி ஆகட்டும், rohitsharma இரண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கும் போது டி டுவெண்ட்டிலேருந்தும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாங்க. உடனே வேர்ல்டு கப் வின் பண்ணதுமே அதுலேருந்தே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க பிசிசிஐ பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு திடீர் முடிவாக இந்த முடிவு எடுத்ததுனால அடுத்து இந்தியன் டீமை வழி நடத்த போகிறது யார் அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு எழுந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா போட்டிகள் இருந்தது, யார் கேப்டனாக போகிறது? ஏன்னா அடுத்து இந்தியன் டீமை வழி நடத்துங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களும் ஒரு நல்ல ஃபார்மில் இருந்து கேப்டன்சியும் பெஸ்ட்டாக தரணும். அந்த பிளேயர் யார் அப்படிங்கிற கேள்விக்குறி ரசிகர்கள் மத்தியில் சில நாட்களாகவே இருந்தது. கே எல் ராகுல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, ரிஷப் பந்த் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, சுப்மன் கில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் நல்ல கேப்டன்சி கொடுக்க போகிறது யார் அப்படிங்கிற கேள்விக்குறி எல்லாமே இருந்தது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டி டுவெண்ட்டி தொடராகட்டும், ஏசியன் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக இருக்க போகிறான்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளேயர் சுப்மன் கில்லை வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த இந்தியன் டீம் அனைத்து ஃபார்மெட்லேயும் அவர் தான் கேப்டனாக இருக்க போகிறாருங்கிற செய்தி பரவிட்டுருக்கு. ஏன்னா ஒரு வேற லெவலான பிளேயரும் கூட, கேப்டன்சியும் ஆல்மோஸ்ட் டெஸ்ட்டுக்கும் நல்லா தான் பண்ணி கொடுத்தாரு. ஓரளவுக்கு பெர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர்கிட்ட கொடுத்தா நல்லா பண்ணி தருவாருங்கிற ஹோப் இருக்குது பிசிசிஐ பொறுத்த வரைக்கும். அதனால தான் அவரை வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக கொஞ்சம் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த டி டுவெண்ட்டி தொடருக்கு எல்லாமே சூரியகுமார் யாதவ் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிளேயரை கேப்டனாக போட்டுட்ருக்காங்க. பட் நிரந்தர கேப்டனாக சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் போஸ்டட் ஆவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. என்னதான் கேப்டனை சேஞ்ச் பண்ணாலும் கேப்டன்சி குட்டாக இருந்தாலும் பிளேயர்ஸ் ப்ளே பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா டி டுவெண்ட்டி தொடரை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார், விராட் கோலி, rohitsharma இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த எல்லா லெஜெண்ட்ஸுமே ஒவ்வொருத்தராக ரிட்டையர்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் யங் பிளேயர்ஸ் டீமை தூக்கிட்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். யங் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் வெல் பெர்ஃபெக்டாக இருக்காங்க. பட் சூஸ் பண்ணுறதுல தான் கொஞ்சம் டீம் பிளேயிங் லெவலை சூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கோட்டை வர்ற மாதிரி தெரியுது. ஏன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ஸ்வால் நல்ல ஓப்பனிங் ஆடிட்டுருக்காரு, சஞ்சு சாம்சன் ஒரு வெல் பெர்ஃபெக்டாக ஆடிட்டுருக்காரு, ஜுரேல் ஒரு வேறு மாதிரி ஆடிட்டுருக்காரு. பட் பிளேயிங் லெவனுங்கும் போது எல்லாத்தையுமே நம்ம டீமில் எடுக்க முடியாதுல்ல, ரொம்ப சிரமம் தான். ஒரு சீரீஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ ஏசியா கப்பை பொறுத்த வரைக்குமே ஒரு பதினஞ்சு பேர் பக்கம் தான் எடுக்க முடியும். ஒரு பதினோரு பேர் ப்ளே பண்ணுவாங்க, ஒரு ஃபோர் பிளேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பிளே பேர் தான் எடுக்க முடியும். ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிளேயர், நிறைய சீரீஸ்லையும் ஃபைனலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. ஐபிஎல்லும் லாஸ்ட் டைம் ஃபைனல் கொண்டு போனார். அந்த மாதிரி ஒரு பிளேயர் ஏசியா கப்பில் இல்லைங்கிறது ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தது ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். பட் செலெக்ஷன் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிளேயிங் லெவனில் ப்ளே பண்ணுற பிளே பிளேயர்ஸை மட்டும்தான் எடுக்க முடியும், நல்லா ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸை மட்டும்தான் எடுக்க முடியும்னு பார்த்தா கண்டிப்பாக எல்லா பேருமே நல்ல ஃபார்மில் தான் இருக்காங்க. ஒரு வளர்ந்து வரும் வீரர்களாக தான் இருக்காங்க, எல்லா பேருமே யங் பிளேயர்ஸாக இருக்காங்க. அதனால் யாரோ ஒரு பெரிய பிளேயரை கண்டிப்பாக ஒதுக்கியே ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில தான் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. பட் யாரையும் விட போகிறதில்ல, எல்லா பேருமே ஒரு வளர்ந்து வரும் வீரர்களில் தான். கண்டிப்பாக அவங்களுக்கான வாய்ப்புங்கிறது இந்தியன் டீமில் காத்துக்கிட்டே இருக்குது. அவங்க வெல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணாலே அடுத்த இந்தியன் டீமை பில்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா rohitsharma kholiயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ரிட்டையர்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க தொடர்ந்து ஃபிட்டாக இருந்தால் ப்ளே பண்ண ஆசைப்பட்டால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அவங்க என்ன யோசிச்சு வச்சுருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா பிசிசிஐ கூட அது தெரிஞ்சிருக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டிக்கு பிறகு கூட முடிவு பண்ணலாம். ஒருவேளை ஓடிஐ அந்த Australia India versus Australia O D I சீரீஸில் அவங்க லாஸ் ஆனால் மீண்டும் virat kohli மற்றும் rohitsharma தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். என்ன வேணாலும் அவங்க யோசிச்சு வச்சிருக்கலாம். ஏன்னா ஒலிம்பிக்ஸ் வேறு வருது, அதில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் தான் நடக்கும். பட் அதற்கான வாய்ப்புகள் குறைவு தான் virat kohli மற்றும் rohitsharma ப்ளே பண்ணுறது.
ஏன்னா அவங்க ஆல்ரெடி டி டுவெண்ட்டிஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. மீண்டும் ரசிகர்கள் ஒலிம்பிக்ஸ்க்காக வந்து ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சுட்டு இருக்காங்க. பட் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா யங் பிளேயர்ஸ் இருக்காங்க, மீண்டும் அவங்க வந்து தான் வின் பண்ணி கொடுக்குறங்கிற சான்சஸ்லாம் கிடையாது. யங் பிளேயர்ஸை வச்சு நிறையா மேட்சஸ் வின் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும். அடுத்தும் ஒரு நல்லபடியான வின்ஸோட தான் வர போகிறாங்க. அந்த அளவுக்கு டீமை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். அதனால தான் rohitsharma மற்றும் Virat Kohliயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருக்குது. கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஓடிஐஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிட்டையர்மெண்ட் அறிவிக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா ஐபிஎல் மற்றும் ஓடிஐங்கிறது ரொம்ப
ரசிகர்களால் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்குது. முக்கியமாக ஓடிஐஸில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்திருக்கு லாஸ்ட் மேட்சஸ் வரைக்கும். பட் அதுலேயே தொடர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் அவங்களோட ஃபிட் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அஸ்வினும் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லேருந்தே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஒரு மிகப்பெரிய பிளேயர்ஸ் எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யங் பிளேயர்ஸின் எழுச்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துட்டு வராங்க. அவங்களும் ஒரு யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பளிக்கும் விதமாக ரிட்டையர்மெண்ட்டையும் அறிவிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால தான் rohitsharma Virat Kohli T டுவெண்ட்டிஸ்லேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாங்க.
பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. உங்களோட கருத்து என்னங்கிறத இந்த வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி கைஸ்.